இப்போ இங்கே வந்து எனக்கு ஆப்போசிட்டில் வந்து ஸ்டேஜ் இருக்குது, அங்கே ஆர்கெஸ்ட்ரா நடக்குது, பெரிய சிங்கர்ஸ்லாம் பாடிக்கிட்டு இருக்காங்க, ஒரு பெரிய டிக்கெட் ஷோ, 5000 பேர் உட்காந்துருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்பான்சர்னு ஒருத்தர் வருவான், கோட் ஷூட்லாம் போட்டு ஜென்ரலடா வருவாங்க வருவாங்க.
ஸ்பான்சர்னு ஒருத்தர் வருவாங்க.
இர் இர் வருவார்.
ஏன்னா அங்கே நிறைய பேனர் இருக்கு.
அண்ணே அண்ணே அண்ணே, 1 லட்சம் ரூபா கான்ட்ராக்ட்னு.
ஏப்பா ஏப்பா ஜென்ரலாக சொல்கிறேன்ப்பா,
அதாவது சங்கரா, நம்ம வந்து நிகழ்ச்சி மட்டும் பண்ணிட்டு இருந்தோம்ல, அப்பெல்லாம் வருவானுங்க. இப்ப நடத்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வருவாங்க, இந்த இடத்த கொடுத்தவங்க இருப்பாங்க சொல்லணும்.
வருவாங்க. ஓகே சரி, ஓகே. ஸ்பான்சர்னு சொல்லி ஒருத்தர் வருவாங்க, ஒரு 2000 ரூபா 3000 ரூபா, அவர் தான் மெயின் ஸ்பான்சராக இருப்பார். அவரை முதல் ரோவில் கொண்டாந்து உட்கார வச்சுருவாங்க. இப்போ வந்து சாங் வந்து அரவிந்த் பாடுவான், அந்த ஸ்பான்சருடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும்?
அந்த நிலாவை தானா கையில் பிடிச்சேன் ஏ ராசாத்திக்காக, எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன், கண்ணு மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன், எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன், கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன், அந்த நிலாவை தானா கையில் பிடிச்சேன்.
அரவிந்த் அவர்களுக்கு பலமா கை தட்டலாம் எல்லாரும் சேர்ந்து.
ரொம்ப சத்தமா இருக்கு, கேட்டுருச்சு எனக்கு.
இதுக்கு அடுத்து அவர் பாட்டு பாடுவார், எண்டில் மட்டுமே ஜாயின் பண்ணுற ஒரு கேரக்டர் இருக்கும். லிரிக்லாம் தெரியாது, ஆனால் பயங்கரமாக ஃபீல் பண்ணுவான், எண்டில் ஜாயின் பண்ணுவான்.
அந்த நிலாவை தானா கையில
பிடிச்சே
ஏ ராசாத்தி
காக
எங்க எங்க கொஞ்சம் நான்
கிறேன்
கண்ணை மூடு கொஞ்சம் நான்
இப்படி ஒரு கேரக்டர். இதுக்கு அடுத்து லிரிக்கே தெரியாது, இவன் ஓன் லிரிக்கை போட்டு பாடுவான், ஆனால் டியூன்லாம் பெர்ஃபெக்டாக இருக்கும்.
யாரவே லிரிக்கே தெரியாம பாடுறவன் யாரு?
நான் தான் இப்போ அந்த நிலாவத்தானா கையில் பிடிச்சேன் ஏன் ராசாத்திக்காக, எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்குறேன்
சரி சரி கேட்டேன். ராசாத்திக்காக
ஆமா.
கண், இதுதான்.
ம் ம்
இப்போ உனக்கு லிரிக் தெரியாது, இவனுடைய ஓன் லிரிக் போடுவான், ஆனால் ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் டைமிங்லாம் அப்படி இருக்கும்.
ம்
பார்க்குறியா?
பாடவா?
அந்த நிலாவத்தானா எங்கேயோ பார்த்தேன் ஏன் ரோசாவுக்காக, எங்க எங்க கொஞ்சம் நீ பார்க்குற, கண்ணை மூடு கொஞ்சம் நான் பார்க்குறேன், எங்க எங்க கொஞ்சம் நீ பார்க்குற, கண்ணை மூடு கொஞ்சம் நான் பார்க்குறேன்.
இது என்ன படம்? இது என்ன படம்?
இதுக்கடுத்து டைமிங் ஒன்று இருக்குல்ல, 1 2 3 4.
ஆமா. வா.
Basically I'm a singer, Kannimada படத்தில் சிங்கர், you know.
சரி ஓகே.
அந்த நிலாவத்தான் நான் கையில் பிடிச்சேன் ஏ ராசாவுக்காக.
ஏ கரெக்டுப்பா.
இதானே இப்போ நீ பாட இந்த கேரக்டர் எப்படி எந்தூசியாசம் ஆகும் பாரு.
சரி, அந்த நிலாவத்தானா கையில பிடிச்சேன்.
பாரு,
பாட்டு முடிஞ்சு போச்சுப்பா.
என்ன வெஸ்டர்ன் மியூசிக்கா போட்டிருக்கேன், அப்படி ஒரு கேரக்டர்.
இவ்வளவு ஸ்பீடா போட்டா என்னத்து பண்றது?
இப்போ நல்ல மப்பில் ஒருத்தன் வர்றான்.
யாரு?
எவனோ
எவனோ ஒருத்தன், எவனோ ஒருவன்.
ஒருத்தன் வருவான், வாசிக்கிறான். ஓகேவா? இப்போ நீ பாடு, அந்த கேரக்டர் வந்து எப்படி என்ஜாய் பண்ணுதுன்னு பாரு.
அந்த நிலாவத்தானா கையில பிடிச்சேன் ஏ ராசாத்திக்காக. எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன், கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன், ரத்தினமே முத்தம் வைக்கவா, அதுக்காக வைக்கவா, ஏகாவோட பக்கம் ஒதுங்களான் விடுவா.
இதை விட கடைசி கேரக்டர் கச்சேரி அங்கே நடக்குது, மாடி சிங்க உட்காந்துருக்கோம். ஒரு கேரக்டர் வருவான், பாடேன்.
அந்த நிலாவை தானா கையில பிடிச்சேன் ஏ ராசாத்திக்கா. எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன். சார் சார் பாடுறாரு பாருங்க, Chutti Aravind நல்லா இருக்கு பாருங்க. என்ன மைக் இல்லைன்னு வயிறாரு.
Super super.
இது மாதிரி எத்தனைய பார்த்துருப்போம் நம்ம.
இந்த மாதிரி நிறைய மேடைகளை தாண்டி தான் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம்.